கொடைக்கானலில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் விழிப்புணர்வு முகாம். கொடைக்கானலில் தேசிய பேரிடர் மீட்புக் குழு முகாம் நடைபெற்றது. இதனை கொடைக்கானல் கோட்டாட்சியர் ராஜா தொடங்கி வைத்தனர். தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறையினர் உள்பட பல்வேறு தரப்பினர் கொண்டனர். மேலும் கொடைக்கானலில் பேரிடர் காலங்களில் அதிகமான சேதங்கள் ஏற்படக்கூடிய பகுதிகளாக பதினைந்து இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஒன்பது பகுதிகளைச் சேர்ந்த பேரிடர் மீட்புக் குழுவினர் ஆய்வு செய்தனர். பேத்துப்பாறை, அஞ்சுவீடு, அருவி, பி எல் ஷெட், குருசரடி போன்ற பகுதிகளிலும் ஆய்வு மேற்கொண்டனர். முன்னதாக அரசு பள்ளி மைதானத்தில் நடந்த நிகழ்வில் பேரிடர் காலங்களில் ஏற்படும் இடையூறுகளில் இருந்து எவ்வாறு பொதுமக்களை காப்பது என்பது குறித்த செயல் விளக்கங்களை நிகழ்த்தி காட்டினார். இக்குழுவில் இருபத்தைந்து பேர் இடம்பெற்றுள்ளனர். பேரிடர் காலங்களில் விரைவான நடவடிக்கைகளின் மூலம் பொதுமக்களை காப்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலான நடைமுறை நிகழ்வுகளை செய்து காட்டினர். இதனை பொதுமக்கள் மற்றும் பல்வேறு தரப்பினர் நேரில் பார்த்து அறிந்து கொண்டனர்.